பிரியதர்ஷினி. நான் இந்துஸ்தான் காலேஜில் தான் படிக்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு என்ன வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் பர்ஃபார்ம் பண்ணி அப்படின்னா, குமணவள்ளல் நாடகம். குமணவள்ளல் வந்துட்டு ராஜா, அவரோட தம்பியோட சதினால அவர் காட்டுக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றது தான் நான் இப்போ உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். டும் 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 டும். குடிமக்களுக்கு ஓர் அறிவிப்பு. காட்டில் ஒளிந்து கொண்டிருக்கின்ற குமணனை கண்டுபிடித்து தலையை கொய்து வந்து ஒப்படைப்பவருக்கு ஆயிரம் பொன்னளிக்கப்படும். டும் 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 டும். குடும்ப குடும்ப அநியாயம் அக்கிரமம். வந்தவருக்கும் நொந்தவருக்கும் பொன்னும் பொருளும் வாரி வழங்கிய குமணவள்ளலுக்காய் கதி. நரிக்கு நாட்டாம கிடைச்சா அது சும்மா இருக்குமா? இனி அது நினைக்கிற இடமெல்லாம் சுடுகாடுதான். சிங்கம் இருந்த இடத்துல சிறு நரி, அன்னம் அமர்ந்த தாமரையில அழகற்ற காக்கை அமருவதா? அப்பப்பா, நடந்து நடந்து கால்கள் தளர்ந்தன. வெயிலின் கொடுமையால் நாவும் உலர்ந்தது. பசியோ காதை அடைக்கிறது. அம்மா, குமணவள்ளலின் அரண்மனை அண்மையில் தானே இருக்கிறது? ஐயா, உமக்கு இந்த நாட்டின் நிலை தெரியாது போலும். தாங்கள்? நான் ஒரு புலவன், பெருந்தலை சாத்தனார் என்பது என் பெயர். என் வறுமை பிணித்தீர நான் குமணவள்ளலை நாடி செல்கிறேன். அவரை கண்டால் என் பசி தீரும், வறுமை நீங்கும், வளமை ஓங்கும். ஐயா, குமணவள்ளல் நமது இளங்குமணனின் சூழ்ச்சியால் காற்றுக்கு சென்று விட்டார் ஐயா. பசித்து களைத்துள்ள தாங்கள் என் உள்ளம் வந்து உணவு உண்டு செல்லலாமே. இல்லையப்பா, இனி குமணவள்ளலை காணாமல் நான் உணவு உண்ண மாட்டேன். ஏன், நீரும் அருந்த மாட்டேன். குமணவள்ளலை தேடி புலவர் காட்டிற்கு செல்கிறார். புலவர் பெருமானே வர வேண்டும். தமிழன்னையின் கண்மணியே வணக்கம். வள்ளல் பெருமான் வாழ்க. நாட்டில் கண்டுகளிக்க வேண்டிய நான் இன்று காட்டில் சந்திக்கிறேன். இஃது என் பொல்லாத காலம். இயற்கை காட்சிகள் பூத்துக் குலுங்கும் இந்த கானகம் என் உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆம் புலவரே, தாங்கள் கால் கடுக்க நடந்து இக்காட்டிற்கு வந்த காரணம்? என் வீட்டில் சமையல் தொழிலை மறந்ததால் அடுப்பு காளான் பூத்து கிடக்கிறது. பால் இல்லாமையால் என் குழந்தை என் மனைவியின் முகம் நோக்க நான் தங்கள் முகம் நோக்கி வந்துள்ளேன். பைந்தமிழ் பாவலரே, நான் வந்தவர்க்கெல்லாம் வாரி வழங்கிய காலத்தில் தாங்கள் வரவில்லை. ஆட்சி துறந்து காட்டில் வாழும் இந்நாளில் வந்துள்ளீர். நான் என் செய்வேன்?
பைந்தமிழ் புலவர் நீ பரிசு பெறாமல் திரும்புவதா? நான் நாடு இழந்ததனிலும் இது நனி இன்னாது. இதோ எனது வாள். என் இளவல் என் தலையை கொணர்வோருக்கு ஆயிரம் பொன் பரிசளிப்பதாக அறிவித்துள்ளானாம். என் தலையை கொய்து என் தம்பியிடம் தந்து இதன் விலைதனை பெற்று வளமுடன் வாழ்க. தமிழுக்காக தலையளிக்க முன் வந்த வள்ளலே, வாள் மட்டும் என்னிடம் இருக்கட்டும், தலை உம்மிடமே இருக்கட்டும். வேண்டுமென்றால் கொய்து கொள்வேன். புலவர் இளங்குமணனை காண அரண்மனைக்கு செல்கிறார். அரசர் வாழ்க! அரண்மனை வாயிலில் புலவர் ஒருவர். புலவரா? இங்கு என்ன வேலை? என் அண்ணன் ஆண்ட காலத்தில் செல்வத்தை சுரண்டியது போதாதா? அவனை அழைத்து வா. புலவரே, இஃதென்ன விந்தை? கையில் வாளேந்தி வந்துள்ளீரே, யாருடனாவது வாட்போர் புரிய விருப்பமா? ஆராயாமல் பேசும் அரசே, உன் அறியாமையை கண்டு நாடே நகைக்கிறது. அண்ணனை காட்டுக்கு விரட்டிய காவலனே, இந்த வாள் யாருடையது என்பதை உற்றுப்பார். ஆ, இது என் அண்ணன் குமணனது வாள். இந்த வாள் உங்களிடம் எப்படி வந்தது? ஆம் இளங்குமணா, நான் கானகம் சென்றேன், குமணனை கண்டேன், பாடினேன். செந்தமிழ் கவிதை பாடிய புலவர்களுக்கெல்லாம் பொன்னும் பொருளும் பட்டாடைகளும் வழங்கிய அப்பெருமான் கைப்பொருளற்ற நிலையில் விரும்பினான். மாடு நினைத்தான். என் இளவல் என் தலையை கொணர்வோருக்கு ஆயிரம் பொன் பரிசளிப்பதாக அறிவித்துள்ளானாம். இதோ எனது வாள். என் தலையை கொய்து என் தம்பியிடம் தந்து இதன் விலைதனை பெற்று வளமுடன் வாழ்க என கூறினான். இப்பொழுது தமிழுக்கு தலையளிக்க வள்ளலின் தலை எனக்கு சொந்தமானது. உன் தமையனின் தலை வேண்டுமா? சொல், கொய்து வந்து தருகிறேன். புலவர் பெருமானே, என் அறிவுக்கண்ணை திறந்த ஒளி விளக்கே, நான் பாவி. தமிழுக்காக தலையளிக்க முன் வந்த வள்ளலின் இளவல் என்று சொல்வதற்கே தகுதியற்றவனாகிவிட்டேன். இனிமேலும் இந்நாட்டை ஆளும் தகுதி எனக்கில்லை. என் அண்ணனை அழைத்து வந்து மீண்டும் அரியணையில் அமர்விப்பேன். மனம் திருந்திய மன்னார் வாழ்க வாழ்க! தமிழுக்கு தலை கொடுத்த வள்ளல் வாழ்க வாழ்க! இளங்குமணா, நின் மனமாற்றத்தைக் கண்டு என் உள்ளம் மலர்கிறது. இனி முதிரமலை நாட்டின் முத்தமிழும் விளங்கும், அமைதி நிலவும், அன்பு தழைக்கும். என்னுடன் புறப்படும் என் தமையனின் உறையுமிடம் காட்டுவேன். நன்றி.